இப்படி கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம் போட்டு செய்கிற சாம்பார் நிறைய பேருக்கு பிடிக்குமோ, அதே மாதிரி என்னோட வீட்டுக்காரருக்கு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயும் சின்ன வெங்காயம் போட்டு செய்கிற சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சு கொடுத்தா போதுங்க. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இந்தியன் வெஜிடபிள்ஸும் கிடைக்கும். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சுண்டக்காயோட விலை பார்த்தீங்கன்னா நூறு gram two euro thirty nine cents. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் இருபது யூரோ கிலோ அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே ஆயிரத்தி எட்நூறுரூவாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இந்த சுண்டக்காய் விற்கிறாங்க. அதுலேயும் இந்த காம்பு எல்லாத்தையும் நம்ம எடுத்து இப்படி போட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா மிஞ்சுறது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலிருந்து ஒரு எண்பது கிராம் மிஞ்சும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு போயிருக்கும், செஞ்சு தான் இருக்கும். அப்படியாவது இருந்தாலுமே பரவாயில்ல, எனக்கு சுண்டக்காய் சாம்பாரே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் வந்து ஒத்த காலில் நிற்பார். ஏஷியன் ஷாப்புக்கு போகும்போது வந்து எங்களுக்கு இந்த சுண்டக்காய் கிடைச்சது. இந்தியன் ஸ்டோர்ஸில் வந்து பெரும்பாலும் இது கிடைக்கிறதே கிடையாது. ஏஷியன் சூப்பர் மார்க்கெட் போனீங்க அப்படின்னா கிளைனே ஆபர்கினே அப்படின்ற பேரில் வந்து இது கிடைக்கும். ஸோ இதை வாங்கிக்கலாம். இந்த சாம்பார் எங்கள் மாமியார் சூப்பராக செய்வாங்க. அவங்க செஞ்ச இந்த ரெசிபியும் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். Bye bye.